உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு கொடுத்த கெடு நெருங்குகிறது. என்ன செய்ய போகிறார் stalin? திங்கட்கிழமை 2 மணி, மதியம் 2 மணி வரை, 2 மணியோடு கெடு முடிகிறது. 2 மணிக்கு மேலே உச்ச நீதிமன்றத்தில் ஆணை பிறப்பிக்க போகிறாங்க. அதாவது செந்தில் பாலாஜியின் பெயில் ரத்தாகிறதா, ஜாமீன் ரத்தாகிறதா? ஜாமீனை ரத்து ஆனாங்கன்னா அடுத்த நிமிஷம் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட வேண்டும். மந்திரி விட்டு தூக்கணும், இல்லை லாக்கார் இல்லாத மந்திரியை வச்சுட்டு சென்ட்ரல் ஜெயிலில் உள்ளே போடணும். stalin என்ன செய்ய போகிறார்? சஸ்பென்ஸில் வச்சுருக்காரு stalin. ஏன்னு கேட்டிங்கன்னா அவன் ஃபுல்லாக காரி காரி துப்பியாச்சு தமிழ்நாடு பூரா செந்தில் பாலாஜி விஷயத்தில். எவனா யாராவது ஒரு ஜாமீன் கொடுத்து ஊழல் வழக்கில் சிக்கி அவங்க இதாகி ஜாமீனில் வந்த உடனே திருப்பி மந்திரி பதவி யாராச்சும் கொடுப்பாங்களா? படிக்காத ஒன்றும் படிக்காதவங்க கூட முதலமைச்சராக இருந்தால் கொடுக்க மாட்டான். ஐயோ, உச்ச நீதிமன்றம் வர போய் இப்போ தான் பெயிலில் விட்டுருக்கான், ஜாமீனில் விட்டுருக்கான், அவனுக்கு போய் மந்திரி பதவி கொடுத்தா பிரச்சனை வருமையா அப்படின்னு யோசிப்பாங்க. எவ்வளவு தைரியம் இருந்தால் அவருக்கு போய் மந்திரி பதவி கொடுத்தீங்க? இப்போ stalin என்ன முடிவெடுத்திருக்காருங்கிறது அரசல் புரசலாக செய்தி வருது. என்ன முடிவெடுத்திருக்காருன்னு தெரியுமா stalin? இவரால் ராஜினாமா பண்ணால் நமக்கு ரொம்ப கேவலம், இந்தியா பூரா காரி துப்புறான், இப்போ தான் துப்பிக்கிட்டு இருக்கான், நம்மளால் ராஜினாமா பண்ண வேணாம், அப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது stalin சொல்லிட்டாராம், நம்மளே மாற்றிடலாம் மந்திரி. எப்படி மந்திரி மாற்றிடலாம் அப்படின்னா, திங்கட்கிழமைக்குள்ளே செந்தில் பாலாஜியை தூக்கிட்டு பிடிஆரை போட்டு விட்டுடலாம். பிடிஆர் கொஞ்சம் கோபமாக பேச ஆரம்பிச்சிட்டார். இன்னுமேயும் விட்டோம்னா 30,000 கோடி கதையெல்லாம் வெளியில் சொன்னாலும் சொல்லிடுவார். அதனால் இதை தான் தருணம். அதனால் செந்தில் பாலாஜியை தூக்கிட்டு அந்த இதை பொறுப்பை வந்து பிடி தியாகராஜன்ட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அவர் செந்தில் பாலாஜி இருந்த துறை மின்சாரத்துறை. ஸோ மின்சாரத்துறையை பிடி தியாகராஜனை கொடுத்துட்டு இவர் செந்தில் பாலாஜியை அப்படியே கலட்டி விட்டுடலாம். அப்போ டாஸ்மாக்கு பணம் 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 காய்க்கும் மரமாச்சு, அது செந்தில் பாலாஜி வச்சுருந்தார். அதையும் பிடி தியாகராஜன் வேணாம் வேணாம், பிடி தியாகராஜன் பணத்தை வாங்கி நம்மகிட்ட கொடுக்க மாட்டார், ஏற்கனவே 30,000 கோடியை வெளியில் சொல்லிட்டார். அதனால் டாஸ்மாக் அவர் கொடுக்கக்கூடாது. அப்போ டாஸ்மாக் யார் கொடுக்கலாம்? நல்லா பணத்தை நமக்கு இப்போ சம்பாதிக்கிற லஞ்சம் வர்ற பணத்தை பூரா நமக்கு கொடுக்குற ஆளாக பார்க்கணுன்னு தேடுறாராம். யாரை தேடினாலும் கே நேரு அப்பா மடமுழுங்கி மகாதேவன் அவர்கிட்ட முடியாது. இவர் யார்?
துச்சாதன் துரைமுருகன் ஐயோ அது அதை விட மோசம், திமிங்கலம் அது. இவரையாச்சும் மழை முழங்கும், அது திமிங்கலம், அவர்கிட்ட கொடுக்கக்கூடாது. அப்போ யார் பொன்முடினா அவரையும் சேர்த்து கழட்டி விட்டுடலாங்கிற உதயநிதி சொல்கிறார். ஏன்னா உதயநிதி பல பெரிய ஆளுங்கள்லாம் கழட்டி விடுன்னு ஏன் சொல்கிறாருன்னா, அந்த சினிமா நடிகர்கிட்ட நிறைய பேர் எம்எல்ஏக்கள் போய் மந்திரி பதவிக்கு ப்ரெஷர் கொடுக்குறான். அந்த சினிமா நடிகர்கள் பூரா உதயநிதிக்கு ஃபோன் பண்ணி நான் சொல்கிறாள் மந்திரி ஆக்குங்க மந்திரி ஆக்குங்க. உதயநிதி எப்படி சொல்லி மந்திரி ஆக்கப்பா, அந்த வயசானவனெல்லாம் தூக்கிட்டுருவோம்ப்பா, இளைஞர்களாக போடுவோம்னு கேட்கு. ஏன்னா எல்லாம் அந்த அவர் சொல்கிற இளைஞர்கள்லாம் சினிமா நடிகைகள் பரிந்துரை செஞ்சோம். அதனால் அவருக்கு என்ன, பொன்முடியும் தூக்குப்பா, இவரையும் தூக்குப்பா, துச்சாதனையும் அப்படின்னு சொல்கிறார். துச்சாதனனை தூக்க stalin மிகவும் பயப்படுகிறார். ஏன்னா அவங்க அப்பா கதை பூரா அவருக்கு தான் தெரியும். அவங்க அப்பா என்னென்ன வேலை பண்ணாருன்னு ஆற்காடு வீராசாமிக்கு தெரியும். அதுக்கடுத்தது துச்சாதனன் துரைமுருகனுக்கு தான் தெரியும். அதனால் stalin யோசிக்கிறாராம், சரி துரைமுருகனை கழட்டி விடாமல் பொன்முடியை மட்டும் கழட்டி விடலாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் இந்த பொன்முடி வேறு இந்த இதெல்லாம் பேசி ரொம்ப எலெக்ஷன் டைமில் இந்துக்கள் ஓட்டு பெரும்பாலான ஓட்டு விழுகாமல் போயிடும். ஏன்னா அந்த சைவம் வைணவம் விலை மாதுன்னு பேசினார்ல. அதனால் செந்தில் பாலாஜியை திங்கட்கிழமைக்கு முன்பாக மாற்றி வேறு மந்திரி நியமிப்பது என்று stalin முடிவெடுத்ததாக தெரிகிறது. அதுக்கடுத்தது இந்த கூட்டத்தில் நம்ம உதயநிதி ரொம்ப ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறான்பா, அதனால் அவன் சொல்கிறபடி இவரையும் தூக்கிட்டு பொன்முடியும் தூக்கிட்டு அவன் ரெக்கமெண்டேஷன் உள்ள இன்னொரு ஆளுக்கு மந்திரி கொடுத்துடலாமா அப்படின்னு யோசித்து கொண்டிருப்பதாக செய்தி வந்திருக்கிறது. எது நடந்தாலும் செந்தில் பாலாஜிக்கு இறைவன் கொடுக்கும் மரண அடி, இனி அதிலிருந்து அவர் தப்ப முடியாது. அதனால் திங்கட்கிழமைக்குள் செந்தில் பாலாஜி மாற்றப்படுவது உறுதி. அவர் மந்திரி பதவியை இழப்பது உறுதி. மந்திரி பதவியை இழந்து விட்டால் திங்கட்கிழமை சுப்ரீம் கோர்ட்டில் அவரை மந்திரி பதவியிலிருந்து மாற்றி விட்டோம் அப்படி.